அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது ஏப்ரல் 25ஆம் தேதி வரை மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். அதற்கு பிறகு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே அதற்கு முன்னதாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீச்ச நிலையில் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாகவும் நல்ல மாறுதல் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதன் சஞ்சரிக்கிறார். ராகு மற்றும் செவ்வாயும் 22ஆம் தேதியிலிருந்து இணைந்து சஞ்சரிக்க போகிறார். 4 கிரகநிலைகள் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உச்ச சுக்கிரமங்கல யோகம், புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நல்ல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உண்டு. திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்குங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் நடைபெறக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கர்ம பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல புதிய வாய்ப்புகள் கிடைப்பதால் அடுக்கடுக்காக மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியும் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த சுமைகள் விலகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. திடீரென அறிமுகம் ஆகக்கூடிய நபரால் மிக சிறந்த மாற்றத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, சலுகைகள் போன்றவை கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான மாற்றங்களையும் பல அதிரடியான திருப்பங்களையும் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராகு தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு தடையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. செவ்வாயும் மிக வலுவாக கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. ஆனால் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் நுழைந்திருப்பதால் சின்ன சின்ன மன வருத்தங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒன்று. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடுதல், வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரகனாகிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விலகும். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். கேதுவால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் உச்சம் பெற்ற சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவின் மீது பதிகிறது. எனவே சுப விரயங்களும் சுப நிகழ்வுகளும் இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்குமே தவிர பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் உட்பட 4 கிரக நிலைகள். மேலும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக குரு சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் உச்சம் பெற்று அவருடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த சூரியன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியன் குரு பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையிலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்தி தரப்போகிறாருங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மகிழ்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் மிக சிறப்பான வலுவான முறையில் அமைவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. தைரியத்துடன் அனைத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகமும் உண்டு. மிகவும் வலுவாக சனி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. செவ்வாயும் அவரை விட்டு விலகி இருப்பதால் உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சங்கடங்கள் மிக பெரிய அளவில் குறைவதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய வகையிலும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி மிக சிறப்பான முறையில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியான பல சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் பாக்கிய சனியின் அமைப்பு காரணமாக அதில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிகவும் சிறப்பான முறையில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சனி. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக 4, 5, 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சுபத்துவ பாதையில் பஞ்சமஸ்தானம் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திட்டமிட்டதை விட பணவரவு நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளும் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் வருமானம் உயரக்கூடிய வகையில் சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனின் அமைப்பு பல மாறுதலை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமம் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.